தமிழ் பேசி தமிழாக இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். T N P S C group four counselling two thousand twenty five வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து ஃபெப்ரவரி பதினேழு வரைக்கும் நடக்குது. அதாவது ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து ஃபெப்ரவரி பதினேழுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பில் கலெக்டர், விஏஓ, ஜேஏ, அதுக்கப்புறம் விஓ கிரேட் ஃபோர், அப்புறம் ஜூனியர் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் வந்து லேப் அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய டைப்பிஸ்ட், ஸ்டெனோடைப்பிஸ்ட், ஃபாரஸ்ட் இல்லாத டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் நடக்குது. ஸோ இதை பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கவுன்சிலிங் போகிறவங்களுக்கு. ஸோ இந்த பதினேழு நாட்கள், ஓகேங்களா, மொத்தம் பதினேழு நாட்கள் நடக்குது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு டேக்கும் போனால் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டை வந்து அவைலபிள் இருக்கும் அப்படிங்கிற ஜஸ்ட்டு ஒரு ஒரு அனாலிசிஸ், ஓகேங்களா, ஒரு மேலோட்டமான அனாலிசிஸ் தான். ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கரெக்டாக இருக்குமானா இருக்கவே இருக்காது. ஸோ நீங்கள் கவுன்சிலிங் போகும்போது அன்றைக்கி ஈவினிங் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி வந்து ஒவ்வொரு நாள் ஈவினிங்கும் வந்து தெரியும், ஓகேங்களா. ஸோ அன்றைக்கி டேயில் வந்து என்ன எவ்வளோ ஜென்ரல் போயிட்டுருக்கு, பிசி ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ போயிருக்கு, ஸோ எவ்வளோ வந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்குன்னு தெரியும். ஜஸ்ட் இது ஒரு ஒரு மேலோட்டமாக பார்த்துங்க, ஓகேங்களா. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். மத் அதான் வந்து மற்றவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து போய் சேர்கிறதுக்கு வழிவகுக்கும், ஓகேங்களா. ஸோ ஒரு டே ஒன் டூ த்ரீல வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதாவது V A O, revenue, rural, registration. So revenue பொறுத்தளவு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டேயில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கில் ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்த செகண்ட் டே, தேர்ட் டேலாம் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா இல்லைனா அதர் டிஸ்ட்ரிக்ட், தேர்ட் டேலாம் மேக்ஸிமம் டெல்டா தான் கிடைக்கும். ஸோ நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், அப்புறம் வந்து திருவாரூர் இந்த மாதிரி கிடைக்கும். விஏஓவும் அதே மாதிரி தான் தேர்ட் டே வரைக்குமே விஏஓ வந்து டெல்டா நாகப்பட்டினம் வரைக்குமே போகும், ஓகேங்களா. ஸோ போன வருஷம் வரைக்கும் இருந்த வேக்கன்சி தான் இந்த வருஷமும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு த்ரீ டேஸில் விஏஓ கிடைக்கும். ஆனால் சொந்த டிஸ்ட்ரிக் வந்து ஃபஸ்ட்டு டே மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் மார்னிங் செஷன்லேயே வந்து ஆல்மோஸ்ட் வந்து V A O, revenue, rural, town panchayat எல்லாமே ஓன் டிஸ்ட்ரிக் வந்து காலியாயிரும். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷனும் மார்னிங்கே காலியாயிரும், லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டும் மார்னிங்கே காலியாயிரும், ஓகேங்களா. ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு டென் தேர்ட்டிக்கு வந்து ஒரு நூற்றம்பது பேர் போகிறாங்க. ஸோ கொஞ்சம் வித்தியாசப்பட்டு மதியானம் போகிற ஒரு ஐம்பது நூறு பேர்த்துக்கு இருக்கலாம், ஓகேங்களா. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்குள்ளேயே டிரான்ஸ்போர்ட், ட்ரெஷரி இருக்கவங்களும் எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. Town panchayat, E O grade four, junior inspector இருக்கும். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் போகுமானா கிடையாது. ஸோ இதை தாண்டி வந்து வேறு டிபார்ட்மெண்ட்ஸும் அவங்க விருப்பப்பட்ட டிபார்ட்மெண்ட்லாம் எடுக்கலாம். ஸோ மெஜாரிட்டியாக வந்து ஃபேமஸாக இந்த டே ஒன் டூ த்ரீல வந்து மெஜாரிட்டியாக இந்த டிபார்ட்மெண்ட் தான் காலியாகும் அப்படிங்கிறது நான் வந்து க கவுன்சிலிங் போயிட்டு வந்ததுனால வந்து வச்சு சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ வேறு டிபார்ட்மெண்ட்டும் எடுக்கலாம். அப்போ ஃபஸ்ட் நாளே வந்து போயிட்டு மதுரை கோர்ட்டு கூட எடுக்கலாம், ஆர்கியாலஜி எடுக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து போன ஃபஸ்ட்டு டே வந்து மதுரை கோர்ட் எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி கோர்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் archaeology department, Tamil development department அதெல்லாம் எடுக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஃபேமஸாக மெஜாரிட்டி இந்த டிபார்ட்மெண்ட் மேலே ஸ்டூடெண்ட்டுடைய ஃபோக்கஸ் இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் போகிறவங்க ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்லாம் அவைலபிள் இருந்தால் எடுத்துங்க, ஓகேங்களா. So day four to five, அது நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் treasury, transport, town panchayat, E O grade four, junior inspector, social welfare, highways, employment, P W D. So இந்த ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் எடுக்க மாட்டாங்கன்னா எடுப்பாங்க கண்டிப்பாக. ஸோ மெஜாரிட்டியாக போகக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான் ட்ரெஷரி. டிரான்ஸ்போர்ட்டில் ஆல்மோஸ்ட் வந்து மிச்சம் இருக்கக்கூடியதான் எடுக்கிற மாதிரி இருக்கும். டவுன் பஞ்சாயத்து ஆல்மோஸ்ட் காலியாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ இஓ கிரேட் ஃபோரும் காலியாக இருக்கும், ஜூனியர் இன்ஸ்பெக்டரும் காலியாக இருக்கும். இந்த டே ஃபோர் ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா social welfare, highways, employment, social welfare, employment டிபார்ட்மெண்ட்லாம் நல்லா போகும். ஹைவேஸு, பிடபிள்யூடிலாம் வந்து மெஜாரிட்டியாக வந்து போகும். ஸோ டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறனால சில பேர் அதை விரும்பி எடுக்கக்கூடியவங்க ஃபஸ்ட்டு எடுத்து முடிப்பாங்க.
ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோர் டு ஃபைவ்ல ஸ்மால் டிபார்ட்மெண்ட் டெக்ஸ்டைலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட்லூமு, ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு அஞ்சாவது நாள் ஆரம்பித்த உடனே நிறைய எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டே ஃபோர் டு ஃபைவ் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஃபோர் டு ஃபைவ் அக்ரி கூட நீ எடுக்கலாம், எடுக்க வேணாம்னு சொல்ல கிடையாது. ஸோ ஃபோர் டு ஃபைவ்ல அக்ரி கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து மெஜாரிட்டியாக பாப்புலராக இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன். ஏன்னா நம்ம பார்க்குறோம், கவுன்சிலிங் பார்க்கும்போது ஒவ்வொரு ஓவரால் ரேங்க் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் வெல்ஃபேர், ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு மாற்றி மாற்றி தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக சொல்கிறது தான். ஸோ டே ஒன் டு த்ரீல இந்த டிபார்ட்மெண்ட், டே ஃபோர் டு ஃபைவ்ல இந்த டிபார்ட்மெண்ட். இப்போ டே சிக்ஸ் டு செவன் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் மிச்சம் இருக்கிறத எடுப்பாங்க. அக்ரி நிறைய போகும். ஸ்கூல் கண்டிப்பாக செவன்த் டே போகும். சிக்ஸ்த் டே ஆஃப்டர்நூன்லேருந்தே ஸ்கூல் நிறையா போகும். ஸ்கூல் முடிஞ்சவொடனே மெடிக்கல் போகும். மெடிக்கல் முடிஞ்சோடனே போலீஸ் வரும். ஸோ ஸ்கூல் முடிஞ்சவொடனே ஃபாரஸ்ட் எடுக்கிறவங்களும் இருப்பாங்க. போலீஸ்க்கு முன்னாடி மெடிக்கல் எடுப்பாங்க. அந்த சைமில்டேனியஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டும் போயிட்டுருக்கும். ஸோ போலீஸ்க்கு முன்னாடி வந்து ஃபாரஸ்ட் எடுப்பாங்க. ஓகேங்களா? போலீஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபாரஸ்ட் வந்து நிறைய எடுப்பாங்க. ஸோ மெடிக்கலோட பேரலாக வந்து போகும். ஸ்கூலுக்கு வந்து பேரலாக போகும். நிறைய பேர் ஸ்கூல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறனால ஃபாரஸ்ட் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கூலும் ஃபாரஸ்ட்டும் பொறுத்தளவு ப்ரொமோஷன் லெவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு தினமும் ஒரு துறையில் வந்து இந்த எல்லா துறைகளை பற்றியும் வந்து போட்டிருக்கோம். ஸோ மேஜராக இங்கே சொல்லக்கூடிய எல்லா துறைகளுமே இங்கே கவர் ஆயிருக்கு. சில சின்ன துறைகள் விட்டுருப்போம், நமக்கு தெரிஞ்ச துறைகள் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தொம்போது துறைகள் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இந்த டே சிக்ஸ் டு செவனில் ஸ்மால் டிபார்ட்மெண்ட்ஸ் கூட சில பேர் எடுக்கலாம். ஸ்மால் டிபார்ட்மெண்ட் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா டெக்ஸ்டைலு, ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங்கு, இந்த பிசி வெல்ஃபேரு, மைனாரிட்டி வெல்ஃபேரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேரு. ஸோ இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம் நான் வந்து இன்க்ளூட் பண்ணவே கிடையாது. அதெல்லாம் வந்து அதர் ஸ்மால் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ மே மேஜராக சிக்ஸ் டு செவனில் வந்து உங்களுக்கு ஸ்கூல் அக்ரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது நாள்லேருந்து ஏழாவது நாளுக்குள்ளே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ எயித்து டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்கூல் இருக்கலாம், இல்லைனா வந்து மெடிக்கல்லேருந்து ஸ்டார்ட் ஆகலாம். Medical, police, forest, court, prison அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான், அதாவது இந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஃபேமஸாக போகுது அப்படின்ட்டு. ஸோ அடுத்த ஒரு விஷயம் பார்க்கலாம். டே எயிட் அண்ட் நைனில் வந்து என்ன டிபார்ட்மெண்ட் போகுதுன்னு பாருங்கள். டே எயிட் அண்ட் நைனை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து ஸ்கூலு, மெடிக்கல், ஸ்கூல் கம்மியாக தான் இருக்கும். மெடிக்கல் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். போலீஸ் அதிகமாக போகும், ஃபாரஸ்ட் மிச்சம் இருந்தது போகும். போலீஸ் திருப்பியும் சொல்லியிருக்கேன். So court, prison, small other departments அப்படிங்கிறது நான் சொன்னக்கூடிய stationery, printing, textile, welfare departments, child defence, இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் அப்புறம் போர்டெல்லாம் இருக்குது. தமிழ்நாடு அர்பன் ஹேபிடட் குடிசை மேம்பாட்டு வாரியம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடிசை மேம்பாட்டு வாரியம் இப்போ நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மாற்றிட்டாங்க. Tamil Nadu urban habitat development board இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துங்க. டே எயிட் அண்ட் நைனில் இது மெஜாரிட்டியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கொடுக்கும். ஸோ அடுத்து வந்து டே டென் லெவனில் இருக்குமானா, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஜென்ரல் பிசி எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் இருக்கும். So day eight and nine, so இதில் வந்து இந்த விஷயங்கள் இருக்கும். So day ten ten and eleven ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மெஜாரிட்டி ஜென்ரல் பிசி ஆல்மோஸ்ட் இந்த எயிட் அண்ட் நைனில் வந்து க்ளோஸ் ஆயிரும். டென் அண்ட் லெவனில் வந்து கோர்ட்டு இல்லைனா வந்து சேல்ஸ்மேன், ஸோ இல்லைனா ஸ்மால் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா டென் அண்ட் லெவனில் கிடைக்க வாய்ப்பு. என்னுடைய ப்ரிடிக்ஷன் படி எயித்து டே நைன்த் டே ஃபுல்லாக கிடைக்கும். டென்த் டே ஆல்மோஸ்ட் வந்து கவுன்சிலிங் வந்து ஜென்ரல் பிசி எம்பிசிக்கு முடிஞ்சிரும் அப்படின்னு நான் சொல்கிறேன் ஓகேங்களா. லெவன்த் டே போகுமாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Nine or tenth day, ninth day ஃபுல்லாக இருக்குமாங்கிறது டவுட்டு தான். நைன்த் டே ஆஃப்டர்நூன் இல்லைனா டென்த்து மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பிசி எம்பிசிக்கு வந்து கவுன்சிலிங் ஆல்மோஸ்ட் பிஎஸ்டிஎம் உமன் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஸ்பெஷல் கேட்டகரிக்கு இருக்கும். ப்ளஸ் வேறு என்ன டெஸ்டிடியூடோ எக்ஸர்வீஸ்மேன் அவங்களுக்கு வந்து இந்த நான் சொல்லக்கூடிய பதினேழு நாட்களில் வந்து பதினஞ்சு பதினாறு பதினேழு நாட்களில் தான் நடக்கும் ஓகேங்களா. ஸோ அதுக்கான ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து டே டென் டு லெவன் வரைக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸில் கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஜென்ரல் பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நைன்த் ஆர் டென்த் டே, அதாவது ஃபெப்ரவரி தேர்டு வரைக்கும், இடையில லீவெல்லாம் கழிச்சுங்க, ஃபெப்ரவரி தேர்டு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எஸ்சி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா டுவெல்த் டே தேர்ட்டீன்த் டே வரைக்கும் ஜாப் இருக்கும் ஓகேங்களா. ஏதோ ஒரு ஜாப் வந்து அட்லீஸ்ட் எடுத்துக்கலாம் ஃபெப்ரவரி டென்னு. ஸோ ஃபெப்ரவரி எஸ்சிஏ கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா தேர்ட்டின் ஆர் ஃபோர்டீனு. ஸோ இது வந்து நீங்கள் ஃபெப்ரவரி டென்னுனே வச்சுங்க, ஏன்னா ஃபெப்ரவரி லெவன் வந்து ஹாலிடேஸ். ஸோ அடுத்து எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஓகேங்களா. ஸோ நீங்கள் வந்து ஃபெப்ரவரி டுவெல் வரைக்கும் ஃபெப்ரவரி டுவெல் வரைக்கும் இந்த கம்யூனிட்டி வந்து எடுக்கலாம் ஓகேங்களா. ஸோ அது பேரலாக வந்து எஸ்டி முடிகிற அன்னைக்கே வந்து பிசிஎம்முக்கு முடியும் ஓகேங்களா. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃபெப்ரவரி டுவெல் வந்து முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் கடைசியாக எடுக்கிற தேர்ட்டீன் ஃபோர்டீன் செவன்டீன், அதான் இதான் last three days of counselling. So இதில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது டெஸ்டிடியூடோ எக்ஸ் சர்வீஸ்மேன், ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இது மாதிரி பார்த்துங்க. ஸோ ஜென்ரல் பிசி எம்பிசியை பொறுத்தளவு ninth or tenth day, so eleventh day morning கூட போகலாம். ஸோ லெவன்த் டே மார்னிங் போகிறது வாய்ப்பில் நைன்த் டே ஆஃப்டர்நூன் அல்லது டென்த் டே மார்னிங்கே வந்து முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் வச்சு தான் சொல்கிறோம். ஏன்னா வந்து ஒரு டென்த் டே வரைக்கும்னா ஒரு ஓவரால் வந்து நாலாயிரம் போவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிசியில் ஒரு ரெண்டாயிரம் ரேங்க் வரைக்கும் போகும் அப்படிங்கிறதான் ஓகேங்களா. டென்த்து ஆஃப்டர்நூன் கூட போகலாம். ஸோ உமன் ஏதாவது இருந்தால், பட் என்னை பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து டென்த் டே மார்னிங் வந்து ஜென்ரல் பிசி எம்பிசி முடிஞ்சிடும். டுவெல்த் டே ஆஃப்டர்நூன் அல்லது தேர்ட்டீன்த் டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து எஸ்சிக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். ஃபெப்ரவரி டென்னு வரைக்கும் தான் இருக்கும். ஸோ எஸ்சிஏவாக இருந்தால் ஃபெப்ரவரி லெவன் வேணால் நீங்கள் டென்னுனே வச்சுங்க, இல்லை டுவெல் வச்சுங்க. லெவன் வந்து ஹாலிடே, நான் வந்து தப்பாக போட்டிருக்கேன். ஃபெப்ரவரி லெவன் வந்து ஹாலிடேன்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்னு செக் பண்ணிங்க ஓகேங்களா. ஸோ மொத்தமாக உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து பதினேழு நாட்கள் தான் ஜேஏவிஓக்கு நடக்க போகுது. ஸோ இதில் மேக்ஸிமம் வந்து எப்படி அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கோம். போன டைம் இருபத்தொன்று நடந்தாலும் கடைசி த்ரீ டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கம்யூனிட்டி கிடைக்கும். ஸோ ஸ்பெஷல் கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீனு ஃபோர்டீனு செவன்டீனு ஸோ இந்த டேட்டில் வந்து கிடைக்கும்.
ஸோ இந்த டேட்டில் வந்து நம்ம வாங்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த டெலிகிராம் சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ஒரு ninety percent eighty percent prediction தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் பற்றி அப்டேட் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்பில் கிடைக்கும். ஸோ டெலிகிராம் லிங்க்கும் நம்ம சேனலோடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட்டுகளை பெற டெலகிராமோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் குரூப்பில் கேளுங்க. ஸோ நான் என்னுடைய ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ண பார்க்குறேன். கவுன்சிலிங் வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டூலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவல் அசிஸ்டன்ட் கூட நம்ம தரது தயாராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.